ஹரி, அத்தாக்கு ஒரு உதவி பண்ண முடியா? இந்த அங்கே ஒரு சின்ன வாளி இருக்கு பாரு, அந்த அந்த வாளி எடு. வண்டிக்கு அந்தாண்ட கிடக்கு பாரு, பார்த்து நடக்கணும். கீழே வந்து டைல்ஸ் எல்லாம் தெரிச்சு தெரிச்சு இருக்குது. அதில் கொஞ்சோண்டு தண்ணி முண்டு தொட்டிக்குள்ளார உளுந்துறாத, தண்ணி முண்டு இது ஃபுல்லாக அப்படியே தெளிச்சு விடுங்க. தண்ணியை தெளிங்க, அப்படி முள்ளுங்க. ம், அப்படியே தெளிச்சு விடுங்க. நிறையா இது பத்துமா? ஆ ஆ அது மாதிரி அதுக்கும் அந்த செடிக்கும் அதுக்கெல்லாம் கொஞ்சம் ஊற்றலாம் அப்படியே. ஆ சரி, இப்போ ஹரிட்ட ஒரு கேள்வி, அது என்ன செடி இது? அந்த அந்த இது நல்லா உத்து பாரு, இது இந்த இந்த பாக்கெட்டில் இருக்கிற செடி என்ன செடி? சொல்லக்கூடாது. அம்மா அங்கே விட்டாலா? சரி, நல்லா பாரு, உத்து பாரு. அது ஏதாவது ஒரு ஐடியா? தூதுவளை. ஆ, தூதுவளை எதுக்கு யூஸ் ஆகும் கேள்விப்பட்டிருக்கியா? ஏதாவது சொல்கிறத? தூதுவளை வந்து சளிக்கு, சளி இருமல் இதுக்கு இந்த தூதுவளையை பறித்து முள்ளு முள்ளாக இருக்கும் அந்த இலை, அதை பறித்து வதக்கி தொகையல் மாதிரி அரைச்சி சாப்பிட்ணும். சரியா? இப்போ இப்போ பார்த்துக்கிடுங்க, இப்போ உள்ள பசங்களுக்கு வந்து மூலிகைகள் பற்றி அந்த அளவுக்கு எதுவுமே தெரியல. ஓரளவுக்கு வந்து நைன்டிஸ் கிட்ஸ் இவங்களுக்கெல்லாம் கூட அந்த இது வந்து தெரியும், ஹெர்பல்ஸ்னால் என்ன அப்படிங்கிறது தெரியும். இவன் வந்து குட்டி பையன், இப்போ உனக்கு எத்தனை வயசுடா? பதிமூணு வயசாகுது. அவனுக்கு வந்து தூதுவளை தெரியல. இது வந்து தப்பு கிடையாது, தெரியலங்கிறதுனால அது பெரிய குற்றம் கிடையாது. நம்ம வந்து அந்த நாலெட்ஜை வந்து நம்ம தான் அடுத்த Generation-க்கு கொண்டு போகணும். நம்ம தான் வந்து நம்ம பசங்களுக்கு, நம்ம பேர பசங்களுக்கு நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கணும். துளசி துளசியை பறித்து காட்டி இது என்னப்பா, இது துளசி, இது ரெண்டு பறித்து சாப்பிடு, சளி பிடிக்காது அப்படிங்கிறத நம்ம தான் வந்து சொல்லி கொடுக்கணும். அவங்களுக்கு வந்து அது தெரியல, பசங்களுக்கு சொல்லி கொடுத்தாதான் வந்து அந்த நாலேஜ் வந்து அவங்களுக்கு வரும். இப்போ இந்த குட்டி பையனுக்கு நான் இப்போ சொல்லி கொடுத்துட்டேன், இது தூதுவளை, முள்ளு கொடி கொடியாக இருக்கும், இது வந்து சளிக்கு நல்லது அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துருக்கேன். அந்தாண்ட ஒன்று இருக்கே, அது தெரியுமா என்னன்னு? பசலி, பசலிக்கீரை. அம்மா குழம்பு வச்சு கொடுத்துருக்காளா? ஆ, இது பசலிக்கீரை அப்படின்னு இதெல்லாம் வந்து நம்ம தான் வந்து பசங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். நிறைய விஷயங்களை வந்து மறந்துட்டோம் அன்னைக்கு, நிறைய விஷயங்கள் மறந்து போச்சு. அதை வந்து ஞாபகப்படுத்திக்கணும், நம்மளும் ஞாபகப்படுத்திக்கணும். நம்ம நம்ம ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நெட்டில் வந்து நிறைய பார்த்து பார்த்து நிறைய ஹெர்பல்ஸ் வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறோம். ஒரு மிடில் ஏஜில் உள்ளவங்கெல்லாம் வந்து ஹெர்பல்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கிறோம். அதை என்ன பண்ணணும், நம்ம தெரிஞ்சுட்டு விட்டுறக்கூடாது. அடுத்தது நம்ம பசங்களுக்கு, நம்ம பேர பிள்ளைங்களுக்கெல்லாம் நம்ம சொல்லிக் கொடுக்கணும். சொல்லி கொடுத்தாதான் இந்த மூலிகைகள் பற்றின அறிவு அடுத்த Generation-க்கு போகும். இதை மைண்டில் வச்சுக்கிட்டு தான் நான் வந்து ஒரு மூலிகை பண்ணை ஆரம்பித்தேன். நம்மளோட ஃபார்ம் ஆரம்பித்ததே வந்து மூலிகைகள் வளர்ப்பதற்காக. அந்த மண் வந்து ரொம்ப நல்ல மண், என்ன வச்சாலும் வளரும். அதுக்காக தான் நம்ம வந்து அந்த அந்த ஃபார்மை வந்து நம்ம ஆரம்பித்தோம். மூலிகைகளும் நிறைய கொண்டு வந்து வச்சோம். பட் என்ன ஆச்சு, சரியான அப்படி அதை கவனிச்சிக்கிறதுக்கு ஆட்கள் கிடைக்காதனால அந்த மூலிகை பண்ணைங்கிற விஷயத்தை கைவிடுற மாதிரி ஆயிடுச்சு. இப்பையும் வந்து என்னுடைய அந்த வெளியில் வந்து பார்த்து கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டுக்கு தேவையான மூலிகைகள் நான் அதில் வச்சுருக்கேன். ஹெர்பல்ஸ் நான் வச்சுருக்கேன். அதில் வந்து ஹெர்பல்ஸ் பற்றி உங்களுக்கு என்ன நாலேஜ் இருக்குது, நீங்கள் என்னென்ன ஹெர்பல்ஸ் நீங்கள் டெய்லி ரொட்டீன்ஸில் ஏதாவது யூஸ் பண்ணுவீங்களா அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள்.